முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, நேத்து நைட்ல இருந்து பீடியன்ஸ் எல்லாமே தலைமறைவாயிட்டாங்க போலயா. ஏன்னா நேத்துக்கான எபிசோட்ல பார்வை கடுமையா அசிங்கப்படுத்திட்டாங்க ப்ரோ. இதுக்கு மேல பார்வை யாராலையும் அசிங்கப்படுத்த முடியாது, அந்த அளவுக்கு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க எல்லாம் என்ன சொன்னீங்க? ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்தாதீங்க, ஒரு பொண்ணை அசிங்கப்படுத்தாதீங்க, அந்த பொண்ணு அந்த மாதிரி தப்பு பண்ணவே இல்லை, உங்க இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்காதீங்க, அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை இருக்குன்னு சொல்லிட்டு எந்த மாதிரி இல்லாம முட்டு கொடுத்தீங்களா? ஆஹ் எந்த மாதிரி இல்லாம முட்டு கொடுத்தீங்களா? நேத்துக்கான எபிசோட்ல சேதனை கேப் கிடைக்கும் போதெல்லாம் வச்சு செஞ்சுட்டாரு. சேதனை மட்டும் இல்ல, அங்க உட்கார்ந்து இருந்த ஆடியன்ஸ் எல்லாம் பயங்கரமா உட்கார்ந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு உங்க அக்காக்கான பேரு தமிழ்நாடு ஃபுல்லா பரவி போய் கிடக்கு. அது நல்லபடியா போய் பரவலப்பா, உங்க அக்காக்கான லீலைகள் போய் பரவி கிடக்கு. அந்த வகையில நீங்க எங்களை வந்து சொல்லிட்டு இருக்கீங்க, நாங்க வந்து நெகட்டிவ் பிஆர் பண்றோம், பாருக்கான விஷயத்தை நெகட்டிவா எடுத்து போட்டு உடைச்சிட்டு இருக்கோம். நேத்து சேதனை வச்சு செஞ்சுட்டாரு ப்ரோ. ஆக்சுவலா ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? நேத்துக்கான எபிசோட்ல வீடு மொத்தமும் சிரிக்கு ப்ரோ. வீடு மொத்தமும் ஒரு டாபிக் பேசும்போது சிரிக்குது. அதான் நம்ம சேதனை வந்து கேப்ல கேப்ல கமாருதீன் அந்த நைட்ல நீங்க எங்க இருந்தீங்க, நீங்க வீட்டுக்குள்ள இல்லாம எங்க இருந்தீங்கன்னு சொல்லிட்டு அப்பப்ப கேப்ல அடிச்சிருப்பாரு. இந்த சாண்ட்ராக்கான டாபிக் எடுக்கும்போது அப்பப்ப பாத்தீங்கன்னா நம்ம பாருக்கான மூஞ்சி ஒரு மாதிரி இழுத்துட்டு போயிருக்கோம். காமு மாமா என்ன பேசுன்னு தெரியாம ஒரு மாதிரி சமாளிச்சிருப்பாரு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா ஹோல் ஹவுஸ் மேட்ஸ்மே உளுந்து உளுந்து சிரிச்சிருப்பாங்க. சோ வீட்டுக்குள்ள உள்ள எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு இந்த ரெண்டுமே லீலைகள் பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. வீட்டுக்குள்ள மட்டும் இல்ல, அங்க ஆடியன்ஸா போனா எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. எல்லாரும் வச்சு செய் செய்ன்னு செஞ்சுட்டாங்க. இதுக்கு மேல இந்த பீடையை யாராலும் அசிங்கப்படுத்த முடியாது. அது மட்டும் இல்லாம நேத்துக்கான எபிசோட்ல நம்ம காமு மாமாக்கு பயங்கரமான ஒரு ஹிண்ட்டை கொடுத்துட்டு போயிருக்காப்புல சேதனை. எவ்வளவு பேர் கவனிச்சீங்கன்னு தெரியல, பயங்கரமான ஒரு ஹிண்ட்டை கொடுத்துட்டு போயிருக்காப்புல. இந்த ஹிண்ட்டை காமு மாமா கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டாருன்னா எனக்கு தெரிஞ்சு டாப் ஃபைவ்ல வருவாரு. ஏன்னா காமு மாமாவை டாப் ஃபைவ்ல கொண்டு வரதுக்கு தான் பயங்கரமா புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. சேனல் பயங்கரமா ஒர்க் பண்றாங்க. அதனாலதான் போன வாரத்துல இருந்தே காமு மாமாக்கு பயங்கரமான அட்வைஸை கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா காமு மாமா அதை பெருசா எடுத்துக்கிற மாதிரி தெரியல. அதை எடுத்துக்கிறாரு அதை எடுத்துக்கிறாரு அந்த ஹிண்ட்டை எடுத்துக்கிட்டு அதை மாத்தணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்றாரு. ஆனா டக்குன்னு குறுக்க அந்த லாரி வர்ற மாதிரி நம்ம அக்கா என்ன பண்ணிடுறாங்கன்னா, பேபி என்ன பேபி நீ நல்ல பையனா மாற போறியா, அப்ப நமக்கான லீலைகள்லாம் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு உள்ள வந்து காமு மாமா கவுத்திடுறாங்க. போன வாரம் நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த மைக் மேட்டர்ல சேதனை ரெண்டு பேரையும் எடுத்து போட்டு அடியன்னு அடிச்சுட்டு காமு மாமாவெல்லாம் கடைசியில அசிங்கப்படுத்திருப்பாங்க. அசிங்கப்படுத்திட்டு காமு மாமாக்கு ஒரு ஹிண்ட்டை கொடுத்துட்டு தான் போயிருப்பாங்க. நீங்க யாரு கூட இருக்கீங்களோ அவங்கள வச்சுதான் உங்களுக்கான பேர் டிசைட் பண்ணப்படும், உங்களுக்கான பேர் டேமேஜ் ஆயிட்டு இருக்குது. இதுக்கு முந்தின வாரம் உங்களை நான் பாராட்டினேன், இந்த வாரம் ரொம்ப மோசமா நடந்துட்டு இருக்கீங்க, அப்போ என்ன தப்பு இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு போன வாரம் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருப்பாப்ல. என்ன சொல்லியிருப்பாருன்னா, அதுக்கு முந்தின வாரம் நீ அரோரா கூட சேர்ந்துட்டு சும்மா ஜாலியா எல்லாரும் கூட பேசிட்டு சுத்தின, உனக்கான பேர் நல்லதா இருந்துச்சு. ஆனா எப்ப நீ பாரு கூட சேர்ந்தியோ அப்பவே உனக்கான பேர் நாரி போச்சு, சோ புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு போன வாரம் ஹிண்ட்டை கொடுத்துருப்பாப்ல. அதே மாதிரி மனசு என்ன பண்ணிருப்பாருன்னா, பாரு கிட்ட போயிட்டு பாரு உனக்கான ஆட்டத்தை நீ ஆடு, எனக்கான ஆட்டத்தை நான் ஆடுறேன்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் பேசியிருப்பாப்ல. ஆனா பேசி ஒரு அரை மணி நேரத்திலே நம்ம பாரு என்ன பண்ணிருப்பாங்கன்னா, பேபி எனக்குன்னு யாரும் இல்லையே பேபி, உனக்கு அது தோணவில்லையே பேபின்னு சொல்லி பாட்டை பாடியே காமு மாமா மயக்கிருப்பாங்க. அதே மாதிரி நேத்துக்கான எபிசோட்லயே சேதன் ஒரு ஹிண்ட்டை கொடுத்துருக்காப்ல.
நல்லா பார்த்திருப்பீங்க. நேத்துக்கான எபிசோட் லாஸ்ட்ல ஒரு டாஸ்க் மாதிரி வச்சிருந்திருப்பாங்க, யார் யாரை ஓவர்டேக் அடிச்சு போயிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம அவர் பேர் என்ன, சபரி அவர்கள் ஒரு விஷயத்தை ரொம்ப தெளிவா உடைச்சிருப்பாப்புல. சபரி ஆகட்டும் எஃப்ஜே ஆகட்டும் ரெண்டு பேரும் ஒரு விஷயத்தை உடைச்சிருப்பாங்க. என்னன்னா பாருவோட காமு மேல போயிட்டு இருக்காப்புல. அது மட்டும் இல்லாம பல இடங்கள்ல பாரு வந்து காமு அமுக்கி காமு ஒரு மாதிரி யூஸ் பண்ணி கீழே அமுக்கிட்டு அவங்க மேல போக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி உடைச்சிருப்பாங்க. அதை காமு மாமா ஓப்பனா ஒத்திருந்திருப்பாரு. காமு மாமா ஓப்பனா நேற்று ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருப்பாரு. ஆமா, பல இடங்கள்ல அவங்க வந்து தோல்வி ஏத்துக்க மாட்டேங்காங்க, அவங்களுக்கு நான் உதவி பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இது ஒரு இண்டிவிஜுவல் டாஸ்க்னு இருக்கும்போது அந்த இண்டிவிஜுவலா யோசிக்க மாட்டேங்காங்க, நான் அவங்களுக்காக தான் எல்லாமே பண்ணணும்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதனால பல இடங்கள்ல அவங்க ஏதோ என்ன இறக்க ட்ரை பண்ண மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு நேற்று ஓப்பனா நம்ம காமு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருப்பாரு. அந்த விஷயத்துல நம்ம பாருக்கான மூஞ்சி செத்து போயிருங்க. உடனே பாரு போயிட்டு பேபி பேபி அப்படி இல்லை பேபி, நைட்டு ஸ்மோக்கிங் ரூம் வேணா போலாம் பேபி ப்ளீஸ் அப்படி சொல்லாத பேபின்னு சொல்லி ஒரு மாதிரி இழுத்துருப்பாங்க. அப்ப கடைசியில சேதனை போகும்போது ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருப்பாரு, my dear காமு புரிஞ்சுக்கோ, அவ்வளவுதான் சொல்ல முடியும், மாத்திக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிருப்பாப்ல. இங்க அண்ணன் என்ன சொல்ல வர்றாருன்னா, நீ இப்போ ஒண்ணு சொன்னல, உன்னை பாரு யூஸ் பண்றா, உன்னை வந்து பாரு அப்பப்ப அமுக்க ட்ரை பண்றா, உன்னை யூஸ் பண்ண ட்ரை பண்றான்னு சொல்லிட்டு அதை நீ புரிஞ்சுக்கிட்டு உனக்கான ஆட்டத்தை மாத்திக்கோ my dear காமு புரிஞ்சுக்கோன்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லிட்டு போயிருக்காப்ல. அதே மாதிரி நேற்று நைட்டு காமு மாமா கொஞ்சம் கோவத்துல பேசுறாப்ல, உனக்கான ஆட்டத்தை நீ பாரு, எனக்கான ஆட்டத்தை நான் பார்க்க, உன் ஆட்டத்தை நான் பாதிக்கிற மாதிரி எதுவும் பண்ணல, நீ தான் அப்பப்போ ஒரு மாதிரி பண்ணிட்டு இருக்க, நான் ஜெயிச்சா அந்த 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 வின் கூட உனக்கு இதா ஒரு ஜலசா தான் இருக்குது, அதனால என்ன பண்ணேன்னு தெரியல, என்ன சொல்லன்னு தெரியல, நீ இதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தா இதுதான் கடைசியா நீ என் கூட பேசுறதா இருக்கும்னு சொல்லிட்டு மாமா ஒரு மாதிரி உடச்சு பேசிட்டாப்ல. மாமா ஒரு மாதிரி உடச்சு பேசிட்டாப்ல. ஆனா மாமா அந்த கண்ட்ரோல்ல இருப்பாரா அப்படிங்கறத இங்க டவுட்டா இருக்கு. ஏன்னா பார்வை பொறுத்த வரைக்கும் ஒரு மாதிரி ஒரு வலையை வீசுறாங்க ப்ரோ, பேபி பேபி இப்படி பண்ணாத பேபி, இப்படி பண்ணாத பேபின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேபி பேபின்னு ஒரு மாதிரி இழுத்துன்னு போயிடுறாங்க. பேபி பேபின்னா வாழ்க்கை அழிச்சிட்டு இருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ப்ரோ, காமு மாமாவை நான் எவ்வளவு திட்டினாலும் அவர் மேல எனக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கு. ஏன்னா அந்த மனுஷன் ஒரு ஒரு மல்டி டேலண்டட் பர்சன். அந்த மனுஷங்கிட்ட நிறைய நிறைய வித்து இருக்கு, நிறைய டேலண்ட் வச்சிருக்காரு. அந்த டேலண்ட் எல்லாம் ஒரு குப்பை கிட்ட போய் கொடுத்துட்டு இருக்காரு. அந்த குப்பை இந்த டேலண்டட் பர்சனை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கு. அதனால தான் முன்னாடி இருந்தே சொல்லிட்டு இருப்பேன், இந்த மனுஷன் இங்க இருந்து தப்பிச்சிட்டாருன்னா வாழ்க்கையில மேல போயிருவாரு. தப்பிக்காம பேபி பேபின்னு இந்த பேபி கூட போச்சுன்னா பேதி தான் கிடைச்சல. அந்த வகையில நேத்து சேதனை ஹிண்ட்டை கொடுத்துருக்காப்ல. அந்த ஹிண்ட்டை கரெக்டா எடுத்துட்டு இந்த ஒரு வாரம் அவர் தனியா ஒரு கேம் போட்டா கரெக்டா இருக்கும்னு எனக்கு தோணுது. உனக்கு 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 உண்மையாவே பாரு வேணும்னா வெளியே போய் பாத்துக்கோப்பா, வெளியே போய் பேசிக்கோ, அதை ஓப்பனா சொல்லிட்டு வெளியே போய் பாத்துக்கலாம். ஓப்பனா சொல்லிடணும். காமு என்ன சொல்லணும், அம்மா உனக்கு கண்ட்ரோல் இல்லைன்னா நான் என்னமா பண்ண முடியும், எனக்கான கேமை நான் பாக்குறமான்னு சொல்லிட்டு மியூச்சுவலா ஒண்ணு பிரிஞ்சு அவங்கவுங்க கேமை பார்க்கணும். அவங்கவுங்க கேமை பார்த்தா எனக்கு தெரிஞ்சு கரெக்டா இருக்கும். பட் பாருகிட்ட வேற கேம் இல்லை ப்ரோ, பாரு அவுட். பாருகிட்ட வேற கேமே கிடையாது. இப்ப பாருகிட்ட இருக்க ஒரே ஒரு கேம் ஒன்லி காமு மட்டும்தான். காமு மாமா வச்சு மட்டும்தான் வண்டி ஓடுது. அந்த லவ் கண்டென்ட், அந்த அந்த கன்றாவி கண்டென்ட் வச்சு மட்டும் தான் அந்த வண்டி ஓடிட்டு இருக்கு. அதனாலதான் என்னதான் சாட்டர்டே சண்டே கழுவி ஊத்துனாலும் உடனே அந்த சாட்டர்டே சண்டே ஷூட் முடிஞ்சோன்னே போயிட்டு நம்ம அக்கா என்ன பண்ணிடுறாங்கன்னா, காமு பேபி பேபிங்க வாடா அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போயிடுறாங்க. ஸோ அக்காவுக்கு தெரிஞ்சு போச்சு இந்த கண்டென்ட் பெருசா வெளியே பேசப்படுது, பெருசா வெளியே போகுது, அப்பதான் நம்ம தொடர்ந்து பண்ணிட்டே இருப்போம், அந்த கன்றாவியான விஷயங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்போம்னு சொல்லிட்டு தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இது எங்க போய் முடியும்னு தெரியல. இந்த வகையில நேத்துக்கான எபிசோட்ல அக்காவை பல இடங்களை அசிங்கப்படுத்திட்டாங்க. அக்காவை பல இடங்களை அசிங்கப்படுத்திட்டாங்க. சேதனை ஓப்பன் ஒரு இடத்துல ஒரு விஷயத்தை உடைச்சிருப்பாப்ல. இந்த வீட்டுக்குள்ள எந்த விஷயத்த கேமரால காமிக்கணும், எந்த விஷயத்த காமிக்க கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும். அது அந்த ஆதிரை டாபிக் அப்போ வினோத் அவர்கள் சொல்லியிருப்பார்ல, நீங்க இந்த மாதிரி பண்ணும்போது கேமரா பார்த்துட்டு இருக்கல, கேமரா முன்னாடி இப்படி பண்ணா எப்படின்னு சொல்லிட்டு வினோத் சொல்லியிருப்பாரு. அதுக்கு சேதனை சொல்லியிருப்பாரு, எந்த விஷயத்த கேமரால காமிக்கணும், எந்த விஷயத்த கேமரால காமிக்க கூடாது எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஆஹ் அந்த வீட்டுக்குள்ள நடக்கிற எல்லா விஷயத்தையும் எங்களால காமிக்க முடியாது, அப்படிலாம் காமிக்கவே முடியாது, அந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு, எல்லா விஷயத்தையும் போட்டு காமிக்க முடியாது, சோ எங்களுக்கு தெரியும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பாரு. அப்படி சொல்லும் போது ஒருத்தருக்கு ஜூம் வச்சிருப்பாங்க, எடிட்டர் அங்க பயங்கரமான வேலையை பார்த்திருப்பாப்ல. அந்த கோளாறு எடிட்டர் பல நேரங்கள கோளாரா பண்ணிட்டு இருக்கு, இல்லைன்னு சொல்ல, பல நேரங்கள கோளாரா பண்ணுது. ஆனா இந்த மாதிரி நேரங்கள கரெக்டா ஒரு ஜூம் வைக்குது. அப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, காமு கூட இப்படி இப்படி ஒரு மாதிரி அப்படி சிரிச்சுட்டு இப்படி இருப்பாரு. ஆனா பாரு அந்த இடத்துல ஒரு மாதிரி திருட்டு மொழி முழிச்சிருப்பாங்க. பாரு ஒரு மாதிரி திருட்டு மொழி முழிச்சிருப்பாங்க. ஏன்னா நாயெல்லாம் குலைச்சிச்சு இல்ல, பின்ன இருக்கத்தானே செய்யும் அந்த பயம், இருக்காமையா இருக்கும் பின்ன சொல்லி யோசிச்சு பாருங்க, இருக்காமையா இருக்கும், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த வகையில சேதன் அந்த டாபிக்கை சொன்னோன்னே அப்படி பாருக்கான மூஞ்சி ஒரு மாதிரி மாறுது. அது மட்டும் இல்லாம அப்பப்ப காமு மாமா நீ என்னப்பா அந்த பெட்ரூம்ல இல்ல, அந்த பெட்ரூம்ல இல்லைன்னு சொல்லி கேட்கும்போது இங்க பக்கத்துல பாருக்கு அவ்வளவு சிரிப்பு. எனக்கு என்னன்னா இது உனக்கு ப்ரௌட் ஃபீலா இருக்கா பாரு? பாரு அவர்களுக்கு இது ஒரு ப்ரௌட் ஃபீலா இருக்கா? இல்ல நான் தெரியாம கேட்கிற, ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல வந்து இப்படி கேவலமான விஷயங்களை பண்ணிட்டு அதை அட்ரஸ் பண்ணும்போது உனக்கு ப்ரௌட் ஃபீல் வருதா? ஏன்னா நீ சிரிக்கிற விதம் அப்படிதான் இருக்கு. பாரு சிரிக்கிற விதம் எப்படி இருக்குன்னா, வாவ் சக்சஸ், ஏய் ஏன் என்னோட கன்றாவியான விஷயம்லாம் நேஷனல் டெலிவிஷன்ல போயிட்டு இருக்கு, வாவ் வெளியே என்னோட ஃபேமிலி எல்லாம் பார்ப்பாங்க, வாவ் வாவ் மோட்ல இருந்த மாதிரி தான் இருக்காங்க. எனக்கு அப்படிதான் ஃபீல் ஆகுது, அவங்க சிரிக்கிற விஷயம் எல்லாமே அப்படிதான் ஃபீல் ஆகுது. அப்ப ஆடியன்ஸ் கத்துனதை பாத்தீங்களா? இப்ப ஆடியன்ஸ் எல்லாமே நெகட்டிவ் பிஆர்னு சொல்றீங்களா? ஏ தற்குறி கூட்டம், உங்கள்கிட்ட தான் கேட்கிறேன். ஆடியன்ஸ் எல்லாம் நெகட்டிவ் பிஆரா? ஆடியன்ஸ் எல்லாம் இப்ப பார்வை பத்தி அந்த அந்தந்த டாபிக் எடுக்கும் போதெல்லாம் ஒரு மாதிரி கைத்தட்டி சிரிச்சாங்க, பயங்கரமா கத்துனாங்க. அப்ப அவங்க எல்லாம் யார் நெகட்டிவ் பிஆரா? பாருக்கு நெகட்டிவ் பண்றாங்களா? ஆரம்பண்டல் பயவுல எங்க இருந்து வந்திருப்பானு தெரியல, புதுசு புதுசா கிளம்பி வரானு ப்ரோ. தற்கொலை பயவுல இந்த ஷோவை ஒழுங்கா பார்த்து இந்த ஷோ முன்னாடி இருந்து எப்படி இருந்துட்டு இருக்கு, பழைய சீசன்லாம் எப்படி கொண்டு போயிட்டு இருக்காங்க, எல்லா விஷயத்தையும் பார்த்து அறிஞ்சு புரிஞ்சுதான் ஒரு விஷயத்த பேசணும். சும்மா சும்மா முட்டு கொடுக்குற ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு முட்டு கொடுத்துருது. நேத்துல இருந்து நீங்க கவனிச்சிருப்பீங்க, ஒரு பொண்ணு, ஒரு பொண்ணோட வாழ்க்கை, ஒரு பொண்ணோட வாழ்க்கை நீங்க அழிக்கலாமா, ஒரு பொண்ணு தப்பு பண்ணிச்சுன்னா அதை வச்சு நீங்க லேபிள் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு அரமண்டல் மாதிரி உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அரமண்டல் பயல. அப்ப சேதன் இப்ப லேபிள் பண்றாரா? ஆடியன்ஸ் லேபிள் பண்றாங்களா? சிரிச்சதெல்லாம் இப்ப என்ன? வீட்டுக்குள்ள சபரி சிரிச்சான் பாத்தீங்களா? வீட்டுக்குள்ள காமு கிட்ட என்ன காமு என்ன ரூம்ல இல்ல போல எங்க இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சபரி வாயை பொத்திட்டு சிரிக்கான். எனக்கு தெரிஞ்சு சபரி தான் அந்த வீட்டுல இருக்க அடுத்த கேமரான்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சபரி எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சிருக்காப்புல. சபரி மட்டும் இல்ல, மொத்த வீடு சிரிக்க தான் செஞ்சிச்சு. அப்ப அவங்களாம் நெகட்டிவ் பிஆரா? முத ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க தற்குறி, ஏய் தற்குறி பிள்ளை, முத முத ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க.
வீட்டுக்குள்ள அவங்க ஒரு தப்பு பண்றாங்களா, அந்த தப்பை அட்ரஸ் பண்ண தான் செய்வாங்க, அந்த தப்பை வெளியெடுத்து பேச தான் செய்வாங்க. எல்லா சீசன்லயும் இந்த மாதிரி விஷயங்களை பேசிட்டு தான் இருக்கும். அது என்ன, ஓ மற்ற சீசன்ல ஒருத்தவங்க பண்ணா போட்டு அடிக்கிறீங்க, இந்த சீசன்ல பாரு பண்றதை மட்டும் புனிதமா பாக்குறீங்களே எப்படி? எனக்கு இதுதான் புரியல ப்ரோ. இப்போ ஒரு சில தற்கூரிகள்லாம் இருக்காங்க, ஓகேவா? இப்போ ட்விட்டர் சைட்ல தான் கவனிச்சேன், அந்த தற்கொலைகள்லாம் சீசன் செவன்ல ஐஷு அப்படிங்கிற ஒரு பொண்ணை போட்டு அந்த அடி அடிச்சானோ, ஐஷு நிக்சனுக்கான அந்த விஷயத்தை தூக்கி போட்டு அந்த அடி அடிச்சானோ, நானும் அடிக்க தான் செஞ்சேன், இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அப்போ அந்த அடி அடிச்சானோ, அவங்களுமே எனக்கு தெரிஞ்ச அடல்ட் தான், ஓகேவா? அவங்க ஒன்றும் கை குழந்தைகள் கிடையாது, அவங்களுமே அடல்ட் தான். அந்த டைம்ல அவங்கள போட்டு அந்த அடி அடிச்சுட்டு இப்போ இங்க பாருக்கு முட்டு கொடுக்கறது இவங்க அடல்ட், என்ன வேணா பண்ணுவாங்க. அப்ப நீ ஒரு அரமண்டல் தானே, அப்ப நீ ஒரு அரமண்டல் தானே. சீசன் செவன்ல ஒரு பொண்ணு பண்ணுச்சுன்னா அவங்க அடல்ட் கிடையாது, அந்த பொண்ணு என்ன ஷோ வந்து அசிங்கப்படுத்துதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை கேவலப்படுத்துவ. அதே சீசன் நைன்ல இன்னொரு பொண்ணு பண்ணும்போது இவங்க அடல்ட் என்ன வேணா பண்ணலன்னு சொல்லி முட்டை இப்படி மாத்தி கொடுப்பேன்னு முட்டா பையல. மொத்தத்துல நேத்துக்கான எபிசோட்ல பார்வை அசிங்கப்படுத்திட்டாங்க, காமு மாமாக்கு ஹிண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி நடக்கும்னு சொல்லிட்டு. ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.